நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மக்கட்பேறு. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்காப் பண்புடைய மக்கட்பெறின். விளக்கம்: பழி இல்லாத நல்ல பண்புடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அதானி குழுமத்திற்கு சென்றது புதுச்சேரி மின்துறை, ஊழியர்கள் அதிர்ச்சி, பல்வேறு கட்சியினர் எதிர்ப்பு. போதைப்பொருள் வழக்கில் டிஜிட்டல் அரெஸ்ட் செய்யப்பட்டுள்ளதாக கூறி செவிலியரிடம் ஒன்பது லட்சம் ரூபாய் மோசடி. தெலுங்கானாவை சேர்ந்த தனியார் வங்கி ஊழியர் கைது. மணக்குள விநாயகர் ஆலய பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியை சேர்ந்த அரசு மருத்துவமனை செவிலியரை போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் டிஜிட்டல் அரெஸ்ட் செய்வதாக கூறி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்த தனியார் வங்கி ஊழியரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள வங்கியின் மேலாளரை போலீசார் தேடி வருகின்றனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த அரசு மருத்துவமனை செவிலியர் ஒருவருக்கு கடந்த ஜனவரி மாதம் செல்போனில் ஒரு அழைப்பு வந்துள்ளது. அதில் பேசிய மர்ம நபர் தன்னை மத்திய குற்றப்பிரிவு போலீஸ் என கூறி செவிலியரின் ஆதார் கார்டு, செல்போன் எண் ஆகியவற்றை பயன்படுத்தி தைவான் நாட்டிற்கு போதை மருந்துகள் கடத்தப்பட்டுள்ளதாகவும் அதற்காக அவரை டிஜிட்டல் அரெஸ்ட் செய்துள்ளதாகவும் இதனால் அவர் வீட்டை விட்டு எங்கேயும் செல்லக்கூடாது என கூறியுள்ளனர். மேலும் இந்த வழக்கில் இருந்து அவரை விடுவிக்க வேண்டும் என்றால் அவரது வங்கிக் கணக்கில் உள்ள பணத்தை உடனடியாக தான் சொல்லுகின்ற வங்கிக் கணக்கிற்கு அனுப்ப வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இதனை நம்பிய அந்த செவிலியர் தனது வங்கிக் கணக்கில் இருந்த ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை அந்த மர்ம நபர் கூறிய வங்கிக் கணக்கிற்கு அனுப்பியுள்ளார். பின்னர் சிறிது நேரம் கழித்து அழைப்பு வந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்ட பொழுது அந்த எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. இதில் சந்தேகமடைந்த அந்த பெண் செவிலியர் இதுகுறித்து சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து செவிலியர் பேசிய எண் மற்றும் பணம் அனுப்பிய வங்கிக் கணக்கு உள்ளிட்டவைகளை வைத்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் விசாகப்பட்டினத்தை சேர்ந்த தனியார் வங்கி ஊழியர் பொந்து சங்கரராவ் என்பவரது வங்கி கணக்கிற்கு பணம் செலுத்தப்பட்டது தெரியவந்ததை அடுத்து விசாகப்பட்டினம் சென்ற போலீசார் அவரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை செய்ததில் அவர் பணிபுரியும் வங்கியின் மேலாளர் ஹிருத்திக் என்பவர் கூறியதின் பேரில் பண மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து பொந்து சங்கராவிடம் இருந்து ஒன்பது லட்சம் ரொக்க பணம், செல்போன்கள், காசோலை உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள ஹிருத்திகை கைது செய்ய போலீசார் தனிப்படை அமைத்துள்ளதாகவும் அவரை கைது செய்த பின்னரே இவர்கள் யார் யாரிடம் இதுபோல் மோசடியில் ஈடுபட்டுள்ளார்கள் என தெரியவரும் என்றும், யாரேனும் கால் செய்து சிபிஐடி என கூறி உங்கள் டிஜிட்டல் அரெஸ்ட் செய்கிறோம் என்று தெரிவித்தால் பொதுமக்கள் நம்ப வேண்டாம். ஏனெனில் டிஜிட்டல் அரெஸ்ட் என்பது சட்டத்தில் இல்லவே இல்லை. எனவே இதுபோன்ற அழைப்புகள் வந்தால் உடனடியாக சைபர் கிரைம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
அதனால பொதுமக்கள் வந்து டிஜிட்டல் அரெஸ்ட்னு சொல்லி யாராவது சொல்றாங்க, இல்ல நீங்க இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது, பணத்தை ஃபுல்லா டிரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க நகரணும் அப்படின்னா அது எல்லாமே பொய். நீங்க உடனே எங்களுக்கு ஒன் நைன் த்ரீ ஜீரோல கால் பண்ணி நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா நாங்க அது வந்து ஃபர்தரா நாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம். சப்போஸ் உங்களுக்கு அந்த மாதிரி வருது, உடனே பயந்துட்டீங்க அப்படின்னாலே எங்க கிட்ட வாங்க. ஏன்னா மக்களை கா பாதுகாக்கிறதுக்கு தான் காவல்துறையோ தவிர உங்களை பயமுறுத்துறதுக்காக காவல்துறை இல்லை. இந்த மாதிரி ஒருத்தர் கால் பண்ணி எனக்கு சொல்றாங்க அப்படின்னா நீங்க தப்பே பண்ணல அப்படின்னா நீங்க பயப்பட தேவையில்ல, நீங்க எங்க கிட்ட வாங்க, நாங்க வந்து அதுக்கு ஃபர்தர் ஆக்ஷன் என்ன எடுக்கணுமோ நாங்க எடுப்போம்.
புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தின் அறுபத்தி ஐந்தாவது பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் வெகு விமரிசையாக தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் உள்ள பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் பிரம்மோற்சவ விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று விக்னேஸ்வர பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு உற்சவ சாந்தி நூத்தி எட்டு சங்காபிஷேகத்துடன் இருபத்தி நான்கு நாட்கள் நடைபெறுவது வழக்கம்.
இந்த ஆண்டு அறுபத்தி ஐந்தாவது பிரம்மோற்சவ விழா யானை கொடி ஏற்றப்பட்டு பூஜைகள் நடந்தன. தொடர்ந்து விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகத்துடன் தீபாராதனைகள் நடைபெற்றது. பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி நாள்தோறும் விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடக்கின்றன. மேலும் வெள்ளி மூஷிக வாகனம், முத்து விமானம், முத்து பல்லக்கு, ரதோற்சவம், கடல் தீர்த்தவாரி, திருக்கல்யாணம், திருமுறை உற்சவம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு நாளும் நடைபெற உள்ளது. முக்கிய நிகழ்வான தெப்ப உற்சவம் செப்டம்பர் எட்டாம் தேதியும், ஊஞ்சல் உற்சவம் பதினான்காம் தேதியும், இருபதாம் தேதி நூத்தி எட்டு சங்காபிஷேகம் நிகழ்ச்சிகளுடன் விழாவானது நிறைவு பெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர். புதுச்சேரியில் மின்துறை தனியார் மயமாவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின் ஊழியர்கள் பலகட்ட போராட்டங்கள் நடத்தி எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் அதானி குழுமத்திடம் மின்துறை சென்றதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு யூனியன் பிரதேசங்களில் மின் விநியோகத்தை தனியார் மயமாக்கப்படும் என்று அறிவித்தது. இதற்கு அப்பொழுது முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு மின்துறையை தனியார் மயமாக்குவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வந்த நிலையில் மின்துறை ஊழியர்கள் லாபத்தில் இயங்கி வரும் நிறுவனத்தை தனியார் மயமாக்கக்கூடாது என மின்துறை ஊழியர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்தியதால் பல இடங்களில் மின்தடை ஏற்பட்டது. அதை சரி செய்ய ஊழியரின்றி பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். அப்பொழுது முதல்வர் ரங்கசாமி, மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் மின்துறை ஊழியர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் விளைவாக போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் தேசிய பங்கு சந்தையில் புதுச்சேரி மின்துறை பங்குகளை அதானி எனர்ஜி சொல்யூஷன்ஸ் நூறு சதவீத பங்குகளை வாங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதன் மூலம் மின்சார உற்பத்தி, விநியோகம், மாற்றுதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்வதற்கான உரிமங்களை வாங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதானி குழுமம் பங்குகளை வாங்கியதன் மூலம் புதுச்சேரி மின்துறையானது அதானி எலக்ட்ரிசிட்டி புதுச்சேரி லிமிடெட் என்ற பெயர் மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மின்துறை ஊழியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை இது ஏற்படுத்தியுள்ளது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் தனியார் பேருந்து கண்ணாடியை கற்களை வீசி தாக்கி உடைக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலான நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக இரண்டு வாலிபர்களை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் இருந்து அரியூர் வழியாக மதகடிப்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் அனைத்தும் அரியூர் சர்வீஸ் சாலை வழியாக செல்லாமல் பைபாஸில் நேரடியாக செல்வதால் அரியூர் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள், வேலைக்கு செல்லும் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் பைபாஸ் இரும்பு வேலியை தாண்டி பெரும் சிரமத்துடன் பேருந்து ஏறி செல்ல வேண்டிய நிலை உள்ளதை அடுத்து அரியூர் கிராம மக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பில் போக்குவரத்து ஆணையர் மற்றும் போக்குவரத்து எஸ்பி உள்ளிட்டோரிடம் அரியூர் சர்வீஸ் சாலை வழியாக பேருந்துகளை இயக்க வேண்டும் என மனு கொடுத்தனர். இதனால் அடுத்த சில நாட்கள் மட்டும் பேருந்துகள் சர்வீஸ் சாலை வழியாக சென்றன. அதன்பின் பேருந்துகள் மீண்டும் நேர பிரச்சனையால் பைபாஸ் வழியாக சென்றதால் ஆத்திரமடைந்த வாலிபர்கள் இருவர் மதகடிப்பட்டு பகுதியில் இருந்து புதுச்சேரி நோக்கி பைபாஸ் வழியாக சென்ற தனியார் பேருந்து மீது கற்களை வீசினர். இதில் பஸ்ஸின் முன்பக்க கண்ணாடி சேதமடைந்தது. இதுகுறித்து பஸ் உரிமையாளர் கிருஷ்ணராஜ் அளித்த புகாரின் பேரில் வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில் சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதில் பேருந்து கண்ணாடியை திடீரென மர்ம நபர்கள் கற்களை வீசி தாக்குகின்றனர். இதனால் முன்பக்க கண்ணாடி நொறுங்கி அதன் துகள்கள் ஓட்டுநர் மற்றும் பயணிகள் மீது பட்டவுடன் சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் சட்டென்று உடைந்த கண்ணாடிகளை சரி செய்து வாகனத்தை நிறுத்தியது வீடியோவில் பதிவாகி இருந்தது. தற்பொழுது இந்த சிசிடிவி காட்சிகள் இணையதளத்தில் வைரலாகி வருவதைத் தொடர்ந்து பேருந்து கண்ணாடியை உடைத்த அரியூர் பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன் என்கிற கார்த்தி மற்றும் வைத்தியநாதன் ஆகிய இரண்டு வாலிபர்களை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள சுண்ணாம்பாறு பாலத்தில் பேருந்தை முந்த முயன்ற கார் எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதியதில் வாகனத்தில் வந்தவர் ஆற்றில் தூக்கி வீசப்பட்ட நிலையில் தீயணைப்பு வீரர்கள் அவரை சடலமாக மீட்டனர். புதுச்சேரி கடலூர் சாலை நோனாங்குப்பம் பகுதியில் சுண்ணாம்பாறு பாலம் அமைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலை கடலூரிலிருந்து புதுச்சேரி நோக்கி வந்த எர்டிகா கார் ஒன்று சுண்ணாம்பாற்று பாலத்தின் முன்னே சென்ற பள்ளி பேருந்தை முந்த முற்பட்ட பொழுது எதிரே வந்த இருசக்கர வாகனங்கள் மீது மோதியதில் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் ஆற்றில் தூக்கி வீசப்பட்டார். இது குறித்து உடனடியாக அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் போலீசார் தீயணைப்பு வீரர்களுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து படகுடன் ஆற்றில் விழுந்தவரை தேடினர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தேடுதலுக்கு பிறகு ஆற்றில் விழுந்தவரை சடலமாக மீட்டனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த தெற்கு போக்குவரத்து போலீசார் உயிரிழந்தவரின் சடலத்தை உடற்கூறு ஆய்விற்கு கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை செய்ததில் இருசக்கர வாகன விபத்தில் ஆற்றில் விழுந்து உயிரிழந்தவர் தனியார் பேருந்து ஓட்டுநர் சந்தோஷ்குமார் என்பதும் அவர் புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் போது விபத்து ஏற்பட்டுள்ளதும் தெரியவந்தது.
தொடர்ந்து விபத்து ஏற்படுத்திய கார் ஓட்டுநர் பிரகாஷை கைது செய்த போலீசார் அவர் மீது மது அருந்திவிட்டு வாகனத்தை ஓட்டினாரா என்பது குறித்து மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதனிடையே விபத்தில் சிக்கிய மற்றொரு இருசக்கர வாகனத்தில் வந்த பெண் தலையில் காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ஓட்டுநரின் பரிசோதனை அறிக்கை வந்த பிறகே விபத்து குறித்து முழு தகவலும் தெரிவிக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தின் காரணமாக புதுச்சேரி கடலூர் சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் இருபதாம் ஆண்டு பழங்கால நாணயங்கள் மற்றும் பழம்பொருட்கள் கண்காட்சி இன்று தொடங்கியது. இதில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அரிய வகை நாணயங்கள், செப்பேடுகள் மற்றும் ஓலைச்சுவடிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. மாணவர்களுக்கு சேகரிப்பு கலையை வளர்க்கும் விதமாக நாட்டின் மரபு செல்வங்களை காக்கும் வகையில் தொண்டை மண்டல நாணயவியல் கழகம் மற்றும் புதுச்சேரி வரலாற்று சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று இணைந்து நடத்தும் இருபதாம் ஆண்டு தமிழர்களின் பழங்கால நாணயங்கள் மற்றும் பழம்பொருட்கள் கண்காட்சி ஆந்திர மகாசபா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இன்று தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் காலை பத்து மணி முதல் மாலை ஏழு மணி வரை நடைபெறுகிறது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கண்காட்சியை திறந்து வைத்தார். இந்த கண்காட்சியில் இருநூற்றி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சங்க காலம் மற்றும் பிற்கால சேர சோழ பாண்டியர் சாதவாகனர் பல்லவர் கால நாணயங்கள், விஜயநகர பேரரசு, செஞ்சி, மதுரை நாயக்க மன்னர்களின் காசுகள், ஆற்காடு நவாப்புகள், ஹைதர் அலி, திப்பு சுல்தான், மைசூர் உடையார், ஐதராபாத் நிசாம், திருவாங்கூர், புதுக்கோட்டை மராட்டியர் காலத்து நாணயங்கள், இந்தியாவில் சமஸ்தான அரசர்களால் வெளியிடப்பட்ட காசுகள், இந்தியாவை ஆண்ட பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி, போர்ச்சுகீசியர், பிரெஞ்சுக்காரர்கள், டேனிஷ்காரர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கில இந்திய பேரரசுகள் வெளியிட்ட அரிய நாணயங்கள், ஓலைச்சுவடிகள், செப்பேடுகள் என பல வகையான பழங்கால நாணயங்கள், பழமையான பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
காரைக்கால் பேரளம் புதிய ரயில் பாதையில் நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வந்த பயணிகள் ரயிலுக்கு உற்சாக வரவேற்பு.
காரைக்கால் பேரளம் பயணிகள் ரயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் காரைக்கால் பேரளம் இடையேயான புதிய ரயில் பாதை அமைக்கும் பணிகள் முடிவடைந்தது. மேலும் இந்த திட்டத்தில் திருநள்ளாறு பகுதியில் புதிய ரயில் நிலையம் அமைக்கப்பட்டது. இதனையடுத்து காரைக்கால் பேரளம் புதிய வழித்தடத்தில் இன்று நாற்பத்தி இரண்டு வருடத்திற்கு பிறகு முதன்முறையாக விழுப்புரத்திலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு முதல் பயணிகள் ரயில் புதியதாக அமைக்கப்பட்ட திருநள்ளாறு ரயில் நிலையத்திற்கு வந்தடைந்தது. இதனையடுத்து திருநள்ளாறு ரயில் நிலையத்தில் புதுச்சேரி மாநில சபாநாயகர் செல்வம், அமைச்சர் திருமுருகன் மற்றும் பொதுமக்கள் நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக வந்த பயணிகள் ரயிலை இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா காரைக்காலுக்கு வந்தபொழுது புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவராக இருந்த ஜி என் எஸ் ராஜசேகரன் உள்ளிட்ட பல்வேறு பாஜகவினர் அவரை சந்தித்து இந்த வழித்தடத்தில் புதிய ரயிலை இயக்க கோரிக்கை விடுத்தனர். இதன் அடிப்படையில் இன்று விழுப்புரத்தில் இருந்து வேளாங்கண்ணிக்கு இயக்கப்பட்ட சிறப்பு ரயிலை சட்டமன்ற உறுப்பினர் ஜி என் எஸ் ராஜசேகரன் உத்தரவின் பேரில் பாஜக மாவட்ட தலைவர் முருகதாஸ் குறித்த பல்வேறு பாஜகவினர் திருநள்ளாறு ரயில் நிலையத்தில் ரயிலை வரவேற்று இனிப்புகளை வழங்கினர். புதுச்சேரி மின்துறையை தனியார் மயம் ஆக்குவதை எதிர்த்து பல கட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டது. பின்பு இது நீதிமன்றத்தில் வழக்காக உள்ளதாகவும் எனவும் செய்திகள் வந்தது. இதனைத் தொடர்ந்து போராட்டங்கள் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரி மின்துறை தனியார் மையம் ஆக்கப்பட்ட பங்கு சந்தையில் அதானி எலக்ட்ரிசிட்டி புதுச்சேரி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வந்துள்ளது. இதனை அறிந்த புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் புதுச்சேரி பொதுநல அமைப்புகளை சேர்ந்த தலைவர்கள் லோகு, ஐயப்பன், அழகர், பஷீர், சுவாமிநாதன் உள்ளிட்ட மற்றும் பல பொதுநல அமைப்புகளை சேர்ந்த தலைவர்களும் தோழர்களும் உடனடியாக மின்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இதற்கு என்ன பதில் என கேள்விகளை எழுப்பினர். மின்துறை தலைமை பொறியாளர் இது பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது, மேலும் இது பற்றி அமைச்சர் மற்றும் தலைமைச் செயலர், துறை செயலர்களுக்கு தான் இது பற்றி தெரியும் எனவும், நீங்கள் செய்தித்தாளில் படித்தது போலதான் நாங்களும் செய்தியில் படித்தோம் என பதில் அளித்தனர். மக்களுக்கு விரோதமான செயலில் அரசு தொடர்ந்து ஈடுபட்டு வந்தால் அரசை எதிர்த்து போராட்டம் நடத்தப்படும் என பொதுநல அமைப்புகள் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டார். புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட கணேஷ் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராஜ கணபதி ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் சுவாமிக்கு கணபதி ஹோமம் மற்றும் பரிவார தேவதை ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு மின் அலங்காரத்துடன் அருள்மிகு ஸ்ரீ ராஜகணபதி வீதி உலா நடைபெற்றது. விழாவில் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு ராஜ கணபதியை வழிபட்டார். தொடர்ந்து அவருக்கு ஆலயம் நிர்வாகம் சார்பில் பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பாஜக மாநில வல்லுநர் பிரிவு அமைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் கணேஷ் நகர் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்தனர். விழாவில் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட வைத்திக்குப்பம் ஐயனார் கோவில் மேடு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டார். தொடர்ந்து விநாயகருக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டனர். ஆலயம் சார்பில் பாஜக தலைவருக்கு பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. இதில் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து குருசுகுப்பம் பகுதி வாழைக்குளம் பிள்ளையார் கோவில் வீதியில் அமைக்கப்பட்டுள்ள விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டார். தொடர்ந்து அவருக்கு பொன்னாடை போற்றி மாலை அணிவித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து லோட்டஸ் ஹோட்டல் அருகே முருகேசன் கிராமணி தோட்டம் பகுதியில் அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் நடத்தும் விநாயகர் சதுர்த்தி விழாவில் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டார். அவருக்கு அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிறப்பான முறையில் வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து விநாயகருக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பாஜக வல்லுநர் பிரிவு மாநில அமைப்பாளர் நாகராஜன், பாஜக மாநில நிர்வாகிகள் சீனிவாச பெருமாள் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பலர் இந்நிகழ்ச்சியில் அனைத்திலும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் நாற்பத்தி ஏழாவது வருட திருக்கல்யாண மகோத்சவத்தை முன்னிட்டு பெருமாள் தாயார் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் நாற்பத்தி ஏழாவது வருட திருக்கல்யாண மகா உற்சவத்தை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. மேலும் பெருமான் தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று ஸ்ரீ பெருமாள் ஸ்ரீ தாயார் புறப்பாடுடன் மாலை மாற்றும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட மேடையில் யாக மந்திரங்கள் ஓத பெருமாள் தாயாருக்கு மாங்கல்ய நான் அணிவிக்கும் வைபவம் நடைபெற்று தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமானை வழிபட்டு சென்றனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுவை மாநில கூட்டுறவு ஒன்றியத்தின் ஒரு அங்கமான கூட்டுறவு கல்வியியல் கல்லூரியில் இரண்டாண்டு கல்வியியல் பிஎட் பட்ட படிப்புக்கான கையேட்டினை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் தனது அலுவலகத்தில் வெளியிட்டார். நடப்பு கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த பட்டப்படிப்பு முடித்த மாணவ மாணவியரிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இதற்கான விண்ணப்பம் கல்லூரியின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்றும், இவ்விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை தேவையான நகல் சான்றிதழ்களுடன் தபால் மூலமாகவோ அல்லது நேரிலேயோ சமர்ப்பிக்கலாம் என்று கல்லூரி நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பொழுது கல்லூரி கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்த் ஐயா, புதுச்சேரி கூட்டுறவு கல்வியியல் கல்லூரி நிர்வாகி சங்கரபாணி, மேலாண் இயக்குனர் வீர வெங்கடேஸ்வரி மற்றும் கூட்டுறவு கல்வியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் ஜி ஜி தாமஸ் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அண்ணா சாலை பகுதியில் அமைந்துள்ள போத்தீஸ் ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பில் பத்தொன்பதாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அங்கு கூடியிருந்த பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கினார். விழாவில் போத்தீஸ் பொது மேலாளர் பாலமுருகன் மற்றும் போத்தீஸ் ஆட்டோ ஸ்டாண்ட் ஆட்டோ ஓட்டுநர்களும் அப்பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகளும் மற்றும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் நிர்வாகிகளும் இளைஞர்களும் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவிலின் ஐம்பத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி சந்திரபிரபை வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாளுக்கு ஐம்பத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழா இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்ற நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவர் பெருமாள் மின் ஒளியால் அலங்கரிக்கப்பட்ட சந்திரபிரபை வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமானை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. புதுவை மாநிலம் உழவர்கரை நகராட்சி பெரிய காலாப்பட்டு பகுதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சுற்றியுள்ள கிராம மக்கள் அம்மனை தரிசிக்க ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்தனர். விழாவின் சிறப்பு ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் அறங்காவல் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். பொதுமக்கள் நலன் கருதி பாதுகாப்பு பணியில் ஏராளமான போலீசார் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கு தொகுதியின் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அதானி குழுமத்திற்கு சென்றது புதுச்சேரி மின்துறை ஊழியர்கள் அதிர்ச்சி, பல்வேறு கட்சியினர் எதிர்ப்பு.
போதைப்பொருள் வழக்கில் டிஜிட்டல் அரெஸ்ட் செய்யப்பட்டுள்ளதாக கூறி செவிலியரிடம் ஒன்பது லட்சம் ரூபாய் மோசடி. தெலுங்கானாவை சேர்ந்த தனியார் வங்கி ஊழியர் கைது. மணக்குள விநாயகர் ஆலய பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.